ஒரு செக்ஸ் டார்ச்சர் கொடுப்பா சார். குடிச்சிட்டு என்னால் முடியல சார், என்னால் முடியல. நைட்டு ஃபுல்லாக ஓட்டி பார்த்தது எனக்கு வந்தே ஆகணும்னு அடிச்சு நைட்டு எல்லாம் கிழிச்சு கன்னத்துல பட்டு பட்டுன்னு அடிச்சுட்டாரு. பயந்து நான் டாப்பால் போட்டேன். டாப்பால் போட்டு உள்ளே உட்காந்துருந்தேன். கத்திட்டே இருந்தாரு, தட்டிட்டே இருந்தாரு. நான் திறக்கல. சிலிண்டர் எடுத்துட்டு வந்து ஒரே அடி அடிச்சு கதவு உடச்சிட்டோன்னே வந்து தலையிலே வந்து போட்டுறாரு. ஃபோனை ஃபர்ஸ்ட் கேட்டார். சூப்பர்வைசர் ஃபோன் பண்ணு, எஸ்எம் ஃபோன் பண்ணு. ஃபோனை நான் தரவே மாட்டேன். ஏன்னா 2-3 வாட்டி ஃபோன் தூக்கி போட்டு உடச்சிருக்காரு. நான் ஃபோனை தரமாட்டேன்னு சொன்னோடனே சமையல் ரூம்ல பரபரன்னு இழுத்துன்னு போய் செவுத்தோட இடிச்சு வச்சு ஃபர்ஸ்ட் தோசை கல்ல தான் இங்கே அடிச்சாரு. இந்த இடம் ஃபுல்லாக அடிச்சிட்டாரு. அடிச்சு பல்லுல இருந்து ரத்தமும் ஊத்திச்சு. கத்தி எடுத்து குத்த வந்தாரு. இப்போ மலைக்கு போனாங்க மாலை போட்டுன்னு 10,000 கிட்ட நான் தான் சார் கொடுத்தேன். அந்த நன்றி கூட அவ்வளோ அடி போட்டு நிற்கிறேன் சார். தம்பியோட பையனை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், சொந்தம் தான். வீட்டில் ஆனால் எவ்வளோ வேணாம்னு சொன்னாங்க, நான் கேட்கல. சரி லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஓகே சரி வீட்லேயும் ஓகேன்னு ஒத்துக்கிட்டாங்க. இவரும் ஒழுங்காக இருப்பாரு, நானும் எவ்வளோ ட்ரை பண்ணேன். ஆனால் அவர் ஒழுங்காக இருக்கிற மாதிரியே இல்லை. இவர் குடிச்சிட்டு வந்துட்டு அன்னைக்கே என்ன அவ்வளோ அடி போட்டு அடிச்சாரு. வயிற்று புள்ள தாச்சு படிக்கட்டுலேருந்து உருண்டு கீழே விழுந்து முட்டியெல்லாம் தேய்ச்சிக்கிச்சு. இதே தைப்பொங்கல் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி முட்டை ஆம்லேட் போட்டாங்க. இந்த இடம் ஃபுல்லாக எனக்கு எண்ணெய் பட்டுருச்சு. சுத்தமாக முடியல. வழியில கத்தின்னு இருக்கேன். மாமியார்ல லேசா எண்ணெய் தானே பட்டது, ஏன் அழுவுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அடுத்த நான் வீட்டுக்கு கிளம்புனான்னு கிளம்புனேன். என்னை விடலை இவர். அந்த பாத்ரூம் இது இல்லை பிளாஸ்டிக் டோர் பிடுங்கி காலிலே அடிச்சிட்டாரு. என்னால் சுத்தமாக வேலை எதுவும் செய்ய முடியல. எங்கள் வீட்டுக்கு போகிறனால விடலை. சரி நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி அப்போ police வந்தாங்க. அவங்க வந்து பார்த்து பிரச்சனை பண்ணி எல்லாம் விட்டு போனாங்க. அப்போ மறுபடியும் உள்ள கூட்டு போய் அவ்வளோ அடி அடிச்சாரு. அடுத்த நாள் காலைல என்ன பண்ணிட்டு அவருக்கு போதை தெளிஞ்சிச்சு வேலைக்கு போயிட்டார். என் சின்னவன் வந்து பெரியவன் பால்வாடி இருக்கான், சின்னவன் 6 மாசம் குழந்தை. அந்த கால் வலியிலேயே முடியாம அங்க இருக்கும்போதெல்லாம் எப்படி தெரியுமா, எப்போதான் என்ன நைட்டு குடிச்சிட்டு வந்துட்டு என்ன பண்ணுவாரு, எதாவது அடிப்பாரா, இல்லை பிரச்சனை பண்ணுவாரா, அப்படியே தான் எனக்கு தோணும். என் மூத்தர் பையன் ஒரு நாள் வந்து என்கிட்ட சொல்றான், அம்மா போனீன்னா நீ கூட்டு போயிட்டு சஞ்சய் சாரதே, அவர் ரொம்ப போட்டு அடிக்கிற கண்ணாப்பா,
பசங்களை கூட அடிக்கிறாரா?
பெல்ட்ல போட்டு அடிப்பாரு, என்ன கேட்பான் பசங்க. பெரியவன் வந்து எனக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அந்த ஆப்ரேஷன் பண்ண இடத்துல ஓங்கி குத்திட்டார் சார். அம்மாவை இந்த இடத்துல அடிச்சிட்டாரு. என்னால சுத்தமா எழுந்துக்கவே முடியல.
இவ்வளோ பிரச்சனை பண்ற கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டீங்க police ஸ்டேஷன்?
அதான் சார் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது என்ன பண்றாங்கன்னா, வடபழனி மகளிர் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து எல்லாம் பேசி எல்லாம் பண்ணோம். ஒரே விஷயம் சொல்லிட்டாங்க, வக்கீல் வச்சு பார்த்துக்கோங்க, எங்களால் ப்ராப்பர்லாம் இது வந்து family விஷயம், 2 பேர் கூப்பிட்டு வேணா நாங்கள் பேசுவோம். நான் சொல்றேன் சார், குடி போதில் எனக்கு என்ன எதாவது பண்ணிட்டு பசங்களை எதாவது பண்ணிட்டு யாரும் என்ன பண்றது, மகளிர் ஸ்டேஷன் போ. மகளிர் ஸ்டேஷன் ஃபோன் பண்ணா இவர் அங்கே ஆள் இருக்கும். எங்கள் மாமியார் வீட்டில் வச்சுன்னா அனுப்ப மாட்டாங்க, ஆள் இல்லை, அவன் இங்கே இல்லை, ஊருக்கு போயிட்டான், அங்கே போயிட்டான், இங்கே போயிட்டான் அனுப்பிச்சு விட்டுறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, ப்ராப்பராக ஸ்டெப் எடுக்க மாட்டாங்க, ஆள் இல்லைன்ட்டு அப்படியே விட்டுறாங்க சார். எனக்கு ஒரு ஒரு எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஆள் இல்லை சார்.
அவர் ஃபோன் நம்பர் இருந்தால் கொடுங்கம்மா. ஹலோ, கிருஷ்ணகுமார் தானே?
ஆ
சுகந்தி உங்கள் ஒய்ஃப் தானேங்க?
ஆமா ஆமா, சொல்லுங்க.
அவங்கள நீங்கள் தான் அடிச்சிங்களா?
நான் என்ன பண்ணா, சிலிண்டர் எடுத்துட்டு வந்து சுகந்தி கதவு தொற அப்படின்னா, இவங்க பின்னாடி நின்னுட்டு இருக்காங்க கதவு பக்கத்துல.
ம் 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 ம்.
நான் சிலிண்டரை எடுத்துட்டு வந்து அடிக்கவும் இவங்க போய் கீழே விழுந்துட்டாங்க.
ஒரு வாட்டி கூட அவங்கள அடித்ததே இல்லையா?
நான் இல்லைன்னு சொன்னா, இதுக்கு முன்னாடியே அவங்கள அடிச்சிருக்கேன். நான் ஓப்பனா சொல்றேங்க, நான் டைரக்டா எங்க வந்து பேசணுமோ கூட பேசுறேன்.
ம். இப்போ உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணுமா?
எனக்கு அவன்கிட்ட இருந்து விவாகரத்து வாங்கி கொடுத்துருங்க சார். ஆனா அவனை நீங்க பிடிச்சி ஜெயிலில் போடணும். அவனுக்கு நான் தண்டனை வாங்கியே கொடுத்து அவனை விட மாட்டேன் அவனை நான். என் பேர் சுகந்தி, நான் தாம்பரத்தில் இருக்கேன். அம்மா அப்பா எல்லாம் தாம்பரத்தில் தான் இருக்காங்க. அம்மாவோட கூட பிறந்த தம்பி தான். தம்பியோட பையனை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். சொந்தம் தான். வீட்டில் ஆனால் எவ்வளோ வேணான்னு சொன்னாங்க, நான் கேட்கல. சரி லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஓகே சரி வீட்லேயும் ஓகேன்னு ஒத்துக்கிட்டாங்க. இவரும் ஒழுங்காக இருப்பார், நானும் எவ்வளோ ட்ரை பண்ணேன். ஆனால் அவர் ஒழுங்காக இருக்கிற மாதிரியே இல்லை. அப்புறம் ஃபஸ்ட்டு பையன் மாசமாக இருந்தாங்க. அது இதே மாதிரி தான் பிரச்சனை நடந்தது.
என்ன பிரச்சனைமா ஆச்சு?
சீமந்த் அப்போது எல்லாரும் வந்திருந்தாங்க. குடிச்சிட்டு பிரச்சனை பண்ணார். அம்மா பயந்து கூட்டு போயிட்டாங்க. நீங்கள் இங்கே இருக்க வேணாம் வா போகலான்னு. அங்கே போய் இருந்தோம். அம்மா வந்து எப்படின்னா கொஞ்சம் கஷ்டப்பட்ட family எங்களுக்கு. அவங்க தான் வேலைக்கு போய், அப்பா வேலைக்கு போய் தான் கொஞ்சம் பார்க்குற மாதிரி. அப்பா ஆட்டோ ஓட்டியிருந்தார் அப்போ. அதனால என்ன பண்ணாங்க, அவங்க வேலைக்கு போயிருந்தாங்க. இவர் என்ன சொன்னார், வேலைக்கு போனால் வீட்டில் என்ன, ஆனால் என் தங்கச்சி இருக்காங்க வீட்டில் இருந்து பார்த்துக்கிறாங்க. இவர் குடிச்சிட்டு வந்துட்டு அன்னைக்கே என்ன அவ்வளோ அடி போட்டு அடித்தார். வயிற்று புள்ள தாச்சு, படிக்கட்டுலேருந்து உருண்டு கீழே விழுந்து முட்டியெல்லாம் தேய்ச்சிக்கிச்சு. அப்போது ஒரு பிரச்சனை நடந்தது. அப்பவும் பேசி வீட்டில் குழந்தை பிறந்துருச்சு. அதனால் எங்கள் அப்பா என்ன பண்ணாங்க, சமாதானப்படுத்தி கூப்பிட்டு போயிட்டாங்க வீட்டுக்கு. சரி குழந்தையாயிடுச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, ஒழுங்காக இருக்கிறேன்ட்டு சொன்னார். சொல்லிட்டு அப்படியே நாங்கள் விட்டுட்டோம். அது போக போக மறுபடியும் ரொம்ப ஓவராக குடிக்க ஆரம்பிச்சிட்டார் சார். கொஞ்ச நாள் குடிக்காமல் இருப்பார், கொஞ்ச நாள் குடிப்பார். அப்படியே பிரச்சனை போயிட்டே தான் இருந்தது. எனக்கு சுத்தமாக முடியல. எப்படி சொல்கிறதுனா, ஒரு வாட்டி இதே தைப்பொங்கல் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி முட்டை ஆம்லேட் போட்டாங்க. இந்த இடம் ஃபுல்லாக எனக்கு எண்ணெய் பட்டுருச்சு. சுத்தமாக முடியல.
எப்படி?
ஆம்லேட் போட்டார் சார், எண்ணெய் மேலே தெரிச்சிருச்சு. வழியில் கத்தின்னு இருக்கேன். மாமியார்ல என்ன லேசாக எண்ணெய் தானே பட்டது, ஏன் அழுவுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் அக்கா எங்கள் மூத்தார பையன்லாம் வந்து கீழே ஆயில்மெண்ட்லாம் போட்டு விட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன், அடுத்த நாள் வீட்டுக்கு கிளம்புனான்னு கிளம்புனேன். என்னை விடலை இவர். அந்த பாத்ரூம் இது இல்லை, பிளாஸ்டிக் டோர், அது பிடுங்கி காலிலே அடிச்சிட்டார். எதுக்கும் வீட்டுக்கு போவேன், இங்கே இரு, என்னால் முடியல, எனக்கு எரிச்சல் தாங்க முடியல, நீலாம் பார்க்க மாட்டேன். இவர் பாட்டுன்னு குடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காரு, என்னை யாரும் பார்க்க மாட்டேன். நான் போகிறேன், வேணாம் நீ போகலாம் கூடாது, இங்கே இரு, நான் ஹாஸ்பிட்டல் போகிறேன்ட்டு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனால் என் மூத்தார் தான் கூட வந்தார். அப்போ இவர் எதுவும் பண்ணலை. என்னால் சுத்தமாக வேலை எதுவும் செய்ய முடியல. எங்கள் வீட்டுக்கு போகிறனாலும் விடலை. சரி நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி அப்போ police வந்தாங்க. அங்கே எப்படின்னா அப்போ விருகம்பாக்கத்தில் இருந்தோம், ஏவி மௌனியம். அவங்க வந்து பார்த்து பிரச்சனை பண்ணி எல்லாம் விட்டு போனாங்க. அப்போ மறுபடியும் உள்ளே கூட்டு போய் அவ்வளோ அடி அடிச்சார். அடுத்த நாள் காலைல என்ன பண்ணிட்டு அவருக்கு போதை தெளிஞ்சிச்சு, வேலைக்கு போயிட்டார். என் சின்னவன் வந்து பெரியவன் பால்வாடி இருக்கான், சின்னவன் 6 மாசம் குழந்தை. அந்த கால் வலியிலேயே முடியாம
அழாதீங்க.
முடியாம குழந்தைய தூக்கி நான் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். அதுல இருந்து கொஞ்ச நாள் மாலை போட்டு குடிக்காம இருக்கேன்னு வந்து கூட்டு வந்தாரு. மாலை போட்டா குடிப்பாரு. சரி எங்க வீட்லயே அமுச்சு விட்டாங்க. சரி கை குழந்தை இருக்கு, குழந்தைக்கு அப்பா என்ன பண்றதுன்னு அமுச்சு விட்டாங்க. இது இப்படி போயிட்டே இருந்தது சார். குழந்தைக்கு 6 மாசம் ஆயிடுச்சு. அப்பாக்கு ரொம்ப பிரச்சனை முத்திடுச்சு, முடியல அப்பாவால. அத்தை அப்பாலாம் வந்தாங்க. கை குழந்தைய வாங்கிட்டு வா போலான்ட்டு ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு தாலியெல்லாம் எடுத்து கூட்டு வந்துட்டாரு. ஒரு வருஷமா இங்கே தான் படிக்க வச்சேன். எப்படின்னா பையனுக்கு வந்து சின்ன பெரியவனுக்கு வந்து ஒரு வயசு, சின்னவனுக்கு வந்து நான் ஒரு 1.5 வயசு அந்த மாதிரி கணக்குல இருந்தது. இவன் எல்கேஜி படுத்தா அவன் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட். அங்கே தான் இருந்தேன். அதோட வரவே இல்லை. பசங்களை பார்க்க அவரும் வரல, நானும் வரல, அப்படியே இருந்துட்டோம். அங்கே ஸ்கூல்ல சேர்த்து படிக்க வச்சாரு. கரெக்டாக ஒரு 6 மாதம் கழிச்சு, அதாவது ஸ்கூல்லாம் சேர்த்து ஒரு 6 மாதம் கழிச்சு மாலை போட்டுட்டு எங்கள் வீட்டில் வந்து பேசுனாங்க. எங்கள் மூத்தார் எங்கள் மாமியார்லாம். எங்கள் அப்பாவும் சொன்னார், அவன் ஒழுங்கா இருக்கான், அப்போதான் குடிக்கலாம், ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துட்டு இருக்கான், ஒழுங்கா இருக்கான் வான்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டாங்க. எங்கள் அப்பா என்ன சொன்னார், சரி போம்மா, ரொம்ப சீரியஸாக வேற இருக்கான்ற ட்ரீட்மெண்ட் வேறு எடுத்துட்டு இருக்கான், பசங்களையும் பார்க்கணும்னு ஆசைப்படுறான், போமான்னு அப்பா தான் அமுச்சு விட்டாங்க. அப்படியே போய் இருந்தேன். கொஞ்ச நாள் ஒழுங்கா இருந்தார். மறுபடியும் ஆரம்பிச்சிட்டார் சார். எனக்கு சுத்தமாக முடியல. எனக்கு அங்கே இருக்கும்போதெல்லாம் எப்படி தெரியுமா, எப்போதான் என்ன நைட்டு குடிச்சிட்டு வந்துட்டு என்ன பண்ணுவார், எதாவது அடிப்பாரா, எதாவது பிரச்சனை பண்ணுவாரா, இப்படியே தான் எனக்கு தோணும். சில சமயம் நான் பசங்களே விட்டுட்டு அம்மா வீட்டுக்கு வந்துடுவேன்.
ஏன் பசங்களை கூட பார்த்துக்க மாட்டாரா?
எங்கள் மூத்தார் ஒய்ஃபு தான் பார்த்துப்பாங்க. மேலே அவங்க இருக்காங்க, கீழே நாங்கள் இருக்கோம். எங்கள் மாமியார் எப்படின்னா குடிக்க காசு கொடுப்பாங்க, பசங்களுக்கு பார்ப்பாங்க இல்லைன்னு சொல்ல, ஆனால் சாப்பாடு போடுறதுலேருந்து பசங்களை ஸ்கூலில் கூப்பிட்டு போகிறது எல்லாம் எங்கள் மூத்தார் ஒய்ஃபு தான், அவங்க தான் பார்த்துப்பாங்க. என் மூத்தார் பையன் ஒரு நாள் வந்து என்கிட்ட சொல்கிறான், அம்மா போனீன்னா நீ கூட்டு போயிடு சஞ்சய் சாரதியே, அவன் ரொம்ப போட்டு அடிக்கிற கண்ணாப்பா,
பசங்களை கூட அடிக்கிறாரா?
பெல்ட்ல போட்டு அடிப்பான். என்ன கேட்பாங்க பசங்க, நான் அம்மா வீட்டில் இருக்கும்போது என்னை கேட்பாங்க, பெல்ட்ல போட்டு அடிக்கிற மிரட்டுது, அம்மா கேட்டீங்கன்னா உன்னை சாவடிச்சிடும் அப்படின்னு. ஆனால் இந்த பசங்க கையோட கூட்டு போயிடுமா அப்படின்னா சொல்லியிருக்கான். சரின்னு சொல்லிட்டு இப்போ நடுவில் போன வருஷத்துல பெரியவன் வரல, அவன் ஒரு அளவுக்கு தேறிட்டான், அவங்க அப்பா கூட இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டேன். சின்னவனை கூட்டு போய் ஸ்கூல்ல இருந்து டிசிலாம் வாங்கி ஸ்கூல் ஃபோன் மூலியமா, பெரியவன் வந்து 14 வயசு, இவருக்கு 13 வயசு.
என்ன வயசாகுது ரெண்டு பசங்களுக்கு?
ஸ்கூல்லலாம் கொண்டு போய் எல்லாம் சேர்ப்பேன் சார். அங்கேருந்து வருவார், ஸ்கூலில் கொல்லாம சொல்லாம கொல்லாம குழந்தைய அடிச்சு கூட்டு போயிடுவார். அது ஸ்கூலில் திட்டுறாங்க, அங்கேயும் படிப்பு கெட்டு இங்கேயும் படிப்பு கெட்டுதுன்னு நான் விட்டுட்டேன். சரி ஏன் வச்சேன்னு பார்த்துக்கொண்டு நான் மட்டும் தான் வந்துன்னு போயின்னு இருந்தேன். அங்கே வந்து ஒரு நாள் என்ன ஆச்சு, என் தங்கச்சி பையனுக்கு பிறந்த நாள், நான் அங்கே தான் இருந்தேன். இவரும் வந்தார்.
ஒன்றும் இல்லை, எங்கள் அம்மா வந்து சாப்பிடும்போது அவங்க ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு பசின்ட்டு முட்டை ஆம்லேட் போட்டு சாப்பிட்டாங்க. இவர் ஒன்றும் இல்லை, என் பையனுக்கெல்லாம் கொடுக்காம உங்கள் அம்மா மட்டும் போட்டு சாப்பிட்றாங்களே, இது நியாயமான்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தால் தட்டை பிடுங்கி கீழே போட்டார். பசங்களாம் அலறி ஏந்திக்கிட்டாங்க. நான் கேட்டேன், எங்கள் அம்மா போய் அசிங்க அசிங்கமாக கேட்டார், வயிறு இந்த மாதிரி வயிற்று கீச்சு கொட்டிக்கிறியா, என் பசங்க பசியோட என் பசங்களுக்கு போட்டு கொடுக்குறேன்னு கேட்டோன்னா எங்கள் அம்மா சொன்னாங்க, நான் வந்து போட்டு தரேன்னு சொன்னேன், உன் பையன் தான் சொன்னா நான் அப்புறமா சாப்பிட்றேம்மா, ஏன் எனக்கு வேணான்னு சொல்லிட்டான். உடனே ஒரு வார்த்தையோட ஒரு வார்த்தையோட நான் திட்டேன். என்னை கரெக்டாக எனக்கு பெரியவன் வந்து எனக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அந்த ஆப்ரேஷன் பண்ண இடத்துல ஓங்கி குத்திட்டார் சார். அம்மாவை இந்த இடத்துல அடிச்சிட்டாரு. என்னால் சுத்தமாக எழுந்துக்கவே முடியல.
இவ்வளோ பிரச்சனை பண்ற கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டீங்க police ஸ்டேஷன்?
அதான் சார் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது என்ன பண்ணுறாங்கன்னா ப்ராப்பராக எதுவும் ஸ்டெப் எடுக்க மாட்டாங்க. இது family ப்ராப்ளம், எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது.
நீங்க உமன் police கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா?
வடபழனி மகளிர் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து எல்லாம் பேசி எல்லாம் பண்ணோம். ஒரே விஷயம் சொல்லிட்டாங்க, வக்கீல் வச்சு பார்த்துக்கோங்க, எங்களால் ப்ராப்பரெல்லாம் இது வந்து family விஷயம், ரெண்டு பேர் கூப்பிட்டு வேணா நாங்கள் பேசுவோம், இதெல்லாம் எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க.
ஏன்னா இப்படி அடிச்சிருக்காரு போட்டு உங்களை.
குடி போவாங்க, கூப்பிடலான்னு போகும்போது அவர் இருக்க மாட்டார். குடிக்கும் போது எங்களால் கூப்பிட்டு விசாரிக்க முடியாது. இதே தான் சார் சொல்கிறாங்களே. நான் சொல்கிறேன் சார், குடி போதில் எனக்கு என்ன எதாவது பண்ணிட்டு என் பசங்களை எதாவது பண்ணிட்டு யாரும் என்ன பண்ணுறது? மகளிர் ஸ்டேஷன் போ, மகளிர் ஸ்டேஷன் ஃபோன் பண்ணால் இவர் அங்கே ஆள் இருக்கும். எங்கள் மாமியார் வீட்டில் வச்சுன்னு அனுப்ப மாட்டாங்க. ஆள் இல்லை, அவன் இங்கே இல்லை, ஊருக்கு போயிட்டான், அங்கே போயிட்டான், இங்கே போயிட்டாலும் அமுச்சு விட்டுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, ப்ராப்பராக ஸ்டெப் எடுக்க மாட்டாங்க, ஆள் இல்லைன்ட்டு அப்படியே விட்டுறாங்க சார். எனக்கு ஒரு ஒரு எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை சார்.
உங்க சொந்தக்காரங்க யாரும் இல்லையா?
சார் எல்லாருமே பயப்படுறாங்க சார் இவனை பார்த்து. குடிச்சா பேயா அடிக்கிற மாதிரி. எங்கள் மூத்தாரே போட்டு அவ்வளோ அடி அடிக்கிறான். எங்கள் மூத்தார் பசங்களே அடிப்பான். எங்கள் சொந்தக்காரங்களே என்ன திரும்ப சொல்லிட்டாங்க, இவன் கூடலாம் இருக்கிறத விட உங்கள் அம்மா வீட்லயே போய் இருந்துருன்றாங்க. நான் divorce ஏ அப்ளை பண்ணிட்டேன். எங்கள் ஹைகோர்ட்ல அவங்க பேர் என்னால் சொல்லக்கூடாதுன்னு இருக்கேன். நம்பர் எல்லாம் வந்துருச்சு. அந்த நேரத்தில் என்ன ஆச்சு, இந்த மாதிரி வீடு வித்த பணம் வந்தது. சரி பணம் இவர் குடிச்சிட போறாரு, பசங்க இருக்காங்க, பசங்க பேர்ல ஏதாவது போட்டு ஏதாவது செட்டில்மெண்ட் வாங்கிக்கலான்னு அந்த மேடம் கிட்ட சொல்லிட்டு வந்தேன். அவங்களும் சரின்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்ன பண்ணாரு, ஒரு கொஞ்ச நாள் ஒழுங்கா இருந்து மறுபடியும் குடிக்க ஆரம்பிச்சு என் ஃபோனெல்லாம் தூக்கி போட்டு உடச்சு. ஆனால் கோர்ட்டுக்கெல்லாம் போனது அவருக்கு தெரியாது, அந்த நம்பர்லாம் அதில் தான் சேவ் பண்ணி வச்சிருந்தேன். ஃபோனை தூக்கி போட்டு உடச்சு அப்பயும் என்ன அடிச்சு மண்டை கிச்சு ஒரே ரத்தமாக ஊத்திச்சு சார். இதே தான் எப்படின்னா அவர் ஏதாவது ஒன்று பேச நான் ஒன்று பேச இப்படியே தான் சண்டை இருக்கும். போதில் என்ன பேசுற என்ன பண்றேன்னு தெரியல. அடுத்த நாள் காலைல எந்த பக்கமா நான் தெரியாம பண்ணிட்டேன்னு காலைல விடுறது, மன்னிப்பு கேட்கறது, இப்படியே போயின்னு இருந்தது. சரி விடு, பசங்க இருக்காங்க, இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது.
பசங்களுக்காக பொத்து பொத்து போனீங்க.
அங்கே போனால் அம்மாவை அடிக்கிறார் சார். கத்தியால் வெட்டுறதுக்கு வந்தார் ஒரு நாள் என் அம்மா வீட்டில். அவங்களும் வயசானவங்க, அவங்களால எதுவும் பண்ண முடியல. எங்கள் அத்தை தடுக்க வந்தாங்க, அவங்க எல்லாமே வயசானவங்க, யாரால எதுவும் பண்ண முடியல. அதுக்கு பயந்துன்னு நான் பண்ணேன், இங்கேயே இருந்துடுறேன், இருந்து அப்படியே இருந்துட்டேன். ஆனால் இப்போ எப்படின்னா, நான் வேலை செய்கிற இடத்துல பேக்கரியில் வேலை செய்கிறேன். அந்த இடத்துல வந்து 1.5 வருஷம் ஆயிடுச்சு. என்ன பெர்மனன்ட் பண்ணிட்டாங்க. இஎஸ்ஐ எல்லாமே கொடுக்குறாங்க. அதில் ரிலீவர் கேட்டகரி என்ன செலக்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்னன்னா, நான் தான் க்ளோசிங் பார்க்கணும் அந்த இடத்துல. இன்சார்ஜ் இல்லாத நேரத்தில் 3 நாள் பொங்கலுக்கு இன்சார்ஜ் லீவு. அது மாலுனால மற்ற கடையெல்லாம் இருக்கும்போது எங்கள் கடை லீவ் இருந்தாலும் இருக்கும் அப்படின்னு இவர்கிட்ட நான் சொன்னேன். அதை மீறியும் முந்த எப்போ பொங்கல் அன்னைக்கு, தைப்பொங்கல் அன்னைக்கு வேலைக்கு போயிட்டு இவர் தான் கூப்பிட்டு வந்தார் சார். அப்பயும் குடிச்சிட்டு தான் இருந்தார். கூப்பிட்டு வந்துட்டு, எதுக்கு நீ வேலைக்கு போவ, எல்லா கடையும் லீவுன்னு போது உனக்கு மட்டும் ஏன் அப்போ நீ மட்டும் ஓட்டி பார்க்குறியா, பேக் அவங்க கடைக்கு அவ்வளோ வேலை செஞ்சு அவ்வளோ இது பண்ணுமா, உனக்கு என்ன அவ்வளோ, நான் தான் பார்க்குறேன்ல சரி, ஒரு மாதிரியா பேசி தேவையில்லாம பிரச்சனை வந்துச்சு. அது இப்போ என்னால் சொல்ல முடியல. ஒரு செக்ஸ் டார்ச்சர் கொடுப்பா சார், குடிச்சிட்டு என்னால் முடியல சார். அதனால என்ன பண்ணிட்டேன், பயந்துட்டு இப்படி வெளியே போகணுன்னு கதவை டப்பால் போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரிலாம் பண்ணுறாரு. அந்த பிரச்சனையை வச்சு பேசி அப்போ வேலை செய்ய முடியும் என்கிட்ட வேணா அது முடியாது, உன்னால வேலை செய்யறதுக்கு உடம்புல தெம்பு இருக்குது, என்னால் முடியல. நைட்டு ஃபுல்லாக ஓட்டி பார்த்தது எனக்கு வந்தே ஆகணும்னு அடிச்சு நைட்டு எல்லாம் கிழிச்சு கன்னத்துல பட்டு பட்டுன்னு அடிச்சுட்டேன். பயந்து நான் டாப்பால் போட்டேன். டாப்பால் போட்டு உள்ளே உட்காந்துருந்தேன். கத்திட்டே இருந்தாரு, தட்டிட்டே இருந்தாரு. நான் திறக்கல. சிலிண்டர் எடுத்துட்டு வந்து ஒரே அடி அடிச்சு கதவு உடச்சிட்டோன்னே வந்து தலையிலே வந்து போட்டுறாரு. தலை அவ்வளோ பெருசாக வீங்கிடுச்சு. நான் கத்துறேன், மாமா என்ன அடிப்பாரு, நான் கதவு சத்தனை அடிக்காது, வலிக்குது விடுன்னு. விடவே இல்லை. ஃபோனை ஃபர்ஸ்ட்டு கேட்டார். சூப்பர்வைசர் ஃபோன் பண்ணு, எஸ்எம் ஃபோன் பண்ணு. ஃபோனை நான் தரவே மாட்டேன். ஏன்னா 2-3 வாட்டி ஃபோன் தூக்கி போட்டு உடச்சிருக்காரு. எங்கள் அப்பா வாங்கி கொடுத்த ஃபோனும் இதை மாதிரி தான் உடைச்சாரு. நானும் 2-3 ஃபோன் வாங்கினா அதையும் உடைச்சாரு. அவர் வாங்கி கொடுத்த ஃபோனும் அதையும் உடைச்சாரு. நான் ஃபோனை தரமாட்டேன்னு சொன்ன உடனே சமையல் ரூம்ல பரபரன்னு இழுத்துன்னு போய் செவுத்தோட இடிச்சு வச்சு ஃபர்ஸ்ட் தோசை கல்ல தான் இங்கே அடிச்சாரு. இந்த இடம் ஃபுல்லாக அடிச்சிட்டாரு. அடிச்சு பல்லுல இருந்து ரத்தமா ஊத்திச்சு. கத்தி எடுத்து குத்த வந்தாரு. நான் பிடிச்சி தள்ளி விட்டுட்டேன். கீழே தொப்புன்னு விழுந்துட்டேன். அப்புறம் கீழே வாடகை இருக்கவங்க என்ன பண்ணாங்க, ஹவுஸ் ஓனருக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. ஏன்னா 2-3 வாட்டி பிரச்சனை நடந்து ஹவுஸ் ஓனர் தான் வந்தார். அவர் தான் வந்து கதவை திறக்கிறாரு. நைட்டு ஃபுல்லாக கிழிச்சிட்டான். மேலே டவுல போச்சுன்னா அவர்கிட்ட போய் நான் பேசுகிறேன். என்னால் கேர ஒன்றுமே முடியல. அவர் நின்னது பேசுறது எதுவுமே எனக்கு தெரியல. ரத்தமாக ஊத்துது. ஃபோனை எடுத்துட்டேன். என் கிட்ட இருந்து ஃபோனை பிடுங்குறாங்க. உடனே போலீஸுக்கு அவர் ஃபோன் பண்ணிட்டாரு. கீழே கூப்பிட்டு போயிட்டாரு. இங்கே இருந்தால் அடிப்பாங்கம்மா, கீழே வாங்கணும். கீழே வந்து அந்த வீட்டில் வாடகை இருக்கவங்க என்னை கூப்பிட்டு போய் தண்ணிலாம் கொடுத்து தலையெல்லாம் தொடச்சி ரத்தம்லாம் தொடச்சி விட்டாங்க. போலீஸ்காரங்க வந்தாங்க. இவன் குடிச்சிருக்கானு ஒன்றுமே பேச முடியல. அவங்கள பேசலை எதுவுமே. குடிச்சிருக்காமா, எதுவும் பண்ண முடியாது பண்ண சார், இப்படி அடிச்சிருக்காரு சார், கம்ப்ளைண்ட் எடுத்துக்கோங்க சார். அவன்லாம் நான் அடிக்கல, ஒன்றும் பண்ணல. அப்புறம் ஹவுஸ் ஓனர் சொன்னார், ஏய் என் முன்னாடியே அந்த பொண்ணு நீ அடிக்கல சார், மாட்டை அடிக்கிற மாதிரி போட்டு அடிச்சா சார். அந்த பொண்ணு வாயில அந்த ரத்தம் ஊத்திச்சு, அவங்களுக்கு சுயநலவே இல்லை, மேலே துணி கூட டவுல போச்சு அப்படின்னா. அப்புறம் இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலுக்கு ஆட்டோ பிடிச்சி அமுச்சு விட்டாங்க போலீஸ்காரங்க. நாளைக்கு காலைல வாமா, இவனுக்கும் போதை தெளிஞ்சிரும், விசாரிக்கலாம். நாங்கள் அந்த இஎஸ்பிட்டில் ராயப்பட்டி காமிச்சாங்க. எனக்கு ராயப்பேட்டை வேணாம், ஒரு ஆட்டோ பிடிச்சி நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். பஸ்ஸில் தான் வந்தேன். ஆட்டோ கூட என்கிட்ட காசு இல்லை. வடபழனி வந்துட்டு வடபழனிலேருந்து பஸ்ஸிலே போயிட்டேன். போய் சென்டரில் இறங்கி எங்கள் அப்பா ஃபோன் பண்ணி வர வச்சு அப்புறமா ஜிஹெச் போனோம். தாம்பரம் அங்கே போனோன்னு போலீஸ்காரங்க ஸ்டெப் எடுத்தாங்க. இது மாதிரி சொன்ன பிரச்சனை இங்கே நடக்கல சார், விருகம்பாக்கம் நடந்தோன்னா அப்போ விருகம்பாக்கம் தான் பேசணும், இங்கே என்ன பேச முடியாது. கம்ப்ளைண்ட்லாம் எழுதி வாங்கிட்டு அமுச்சு விட்டாங்க
எவ்வளோ நாளாம்மா இதே மாதிரி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு?
சார். கிட்டத்தட்ட ஒரு பல வருஷமா இதே சார் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ ரொம்ப ஓவராக பண்ணுறாரு சார். என்னால் முடியல சார்.
இப்போ பசங்களுக்கு படிக்க வைக்கிறது எல்லாம் நீங்கள் தான் வேலைக்கு போய் பார்த்துக்கிறீங்க.
எல்லாம் நான் தான் சார் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ மலைக்கு போனாங்க மாலை போட்டுன்னு 10,000 கிட்ட நான் தான் சார் கொடுத்தேன். அந்த நன்றி கூட அவ்வளோ அடி போட்டு நிற்கிறேன் சார். உன்னால எனக்கு நேடி பிரோஜனம், நேடி எனக்கு பார்த்துட்டு அதே தான் குடிச்சிட்டு வந்துட்டு அதே தான் கேட்குறது. வேலைக்கு போகிற திமிரி உனக்கு, வேலைக்கு போகிற திமிரி, இப்படி தான் பண்ணுவேன், இப்படி தான் பேசுவேன்.
நீங்கள் என்னம்மா படிச்சிருக்கீங்க?
நான் 10th முடிச்சிருக்கேன் சார்.
படிச்சுட்டு ஒரு வேலைக்கு போகிறீங்க.
ஆமாம் சார்.
லவ் மேரேஜ் பண்ணி இவ்வளோ பிரச்சனை.
ஆமாம் சார். அப்போ கூட வீட்டில் எவ்வளோ சொன்னாங்க, நான் தான் சார் கேட்கல.
இப்போ
இப்போ நான் கஷ்டப்படுறது பரவாயில்ல, பசங்க ஏன் சார் கஷ்டப்பட சொல்லுங்க சார்.
அவர் ஃபோன் நம்பர் இருந்தால் கொடுங்கம்மா.
இல்லை சார், அவர் எப்படின்னா ஃபோனை உடச்சிருவாரு, இல்லை ஃபோனை வச்சே குடிச்சிருவாரு. அதனால இப்போ அவர்கிட்ட பேசுறதுக்கு ஃபோன் எதுவும் இல்லை.
ஹலோ, கிருஷ்ணகுமார் தானே?
ஆ
நான் Galatta மீடியாலேருந்து கால் பண்ணுறேன். சுகந்தி உங்கள் ஒய்ஃப் தானேங்க?
ஆமா ஆமா, சொல்லுங்க.
அவங்கள நீங்கள் தான் அடிச்சிங்களா?
புரியலங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
அவங்க சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க, அவர் என்னை அடிச்சிட்டாரு, 14 வருஷமாக இப்படியே தான் நடக்குதுன்னு.
இல்லைங்க, நான் என்ன பண்ணா சிலிண்டர் எடுத்துட்டு வந்து சுகந்தி கதவு தொற அப்படின்னா இவங்க பின்னாடி நின்னுட்டு இருக்காங்க கதவு பக்கத்துல.
ம் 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 ம்
நான் சிலிண்டரை எடுத்துட்டு வந்து அடிக்கவும் இவங்க போய் கீழே விழுந்துட்டாங்க.
ஆ,
அதாவது டோர் தான் வந்து பட்டது அவங்க மேல.
ஒரு வாட்டி கூட அவங்கள அடித்ததே இல்லையா?
இப்போ 3 மாசம் இதுக்கு முன்னாடி அடிச்சோம். நான் மாலை போட்டுட்டு இருந்தா மட்டும்தான் அவங்க என் கூட வாழ்வாங்க, சரிங்களா?
ம்.
அவங்க அவங்க இது
அவங்க அதை தான் சொன்னாங்க, மாலை போட்டுட்டு இருக்க சொல்ல ஒழுங்காக இருப்பார், கைட்டுனா குடிச்சிட்டு இதே சண்டை தான், எப்போவுமே அடிக்கிறாரு.
இல்லைங்க, நான் 2 நாள் ரெண்டே ரெண்டு நாள் தான் எனக்கு ஒரு இஷ்யூ நடந்தது.
ஆ. ம் ம்
வேலை செய்யற இடத்துல ஒருத்தர் வந்து காசு எடுத்துட்டு போயிட்டா போல. அதாவது ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட் வந்து காசு எடுத்துட்டு போயிட்டாரு.
ம் ம் ம்
ஓனரு எல்லார் மேலயும் கம்ப்ளைண்ட் கொடுப்பான்ட்டாரு. அதுல கொஞ்சம் எமோஷன் ஆகி போய் நான் சாப்பிட்டேன், இல்லைன்னு சொல்ல. நான் சாப்பிட்டு 2 நாள் தாங்க.
ம் ம்
அவங்க பாட்டுக்கு டிசிஷன் எடுக்கிறாங்க, அவங்க பாட்டுக்கு முடிவு எடுக்கிறாங்க. அவங்களே ஃபோன் பண்ணி சரிங்க எல்லாத்தையும் பண்றேன், நான் இல்லைன்னு சொன்னா இதுக்கு முன்னாடியே அவங்கள அடிச்சிருக்கேன், அவங்க பண்ணதுனால தான்.
ம் ம்.
ஆனா என் கூட வராங்கல்ல, என் கூட வராங்கல்ல.
அதை தான் சொல்கிறாங்க, அவங்க பசங்களுக்காக நான் ஒரு ஒரு வாட்டி அப்பா வேணும்னு போகிறேன், அவர் திரும்ப திரும்ப இதே தான் பண்ணுறாரு, என் உயிருக்கே பாதுகாப்பு இல்லை, அன்றைக்கி நைட்டு இப்படி போட்டு அடித்தார், ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சிட்டாருன்னு சொல்லியிருக்காங்க அவங்க.
அவன் கையில ஒரு பச்சை இருக்குல்ல,
புரியல.
அவன் கையில ஒரு பச்சை குத்திருக்காங்களா
தெரியல. நான் நோட் பண்ணல நானு. சொல்லுங்க.
அப்படிங்களா?
ஆ.
இல்ல அதுக்கான ரீசன் அவங்க கிட்ட கேளுங்க.
ம், ம். லவ் மேரேஜ்ன்னு தான் சொன்னாங்க. லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கினேன் அப்படின்னு தான் சொல்றாங்களே அவங்க.
ஆமா ஆமா, நான் ஓப்பனா சொல்றேங்க.
ம்.
நான் டைரக்டா எங்க வந்து பேசணுமோ கூட பேசுறேன்.
ம், ம்.
இது ஃப்ரெண்டோட நம்பர், அவருக்கெல்லாம் கால் பண்ணதால என்கிட்ட போனும் கிடையாது.
சரி, சரி. இப்போ அவங்க போலீஸுக்கு ஃபோன் பண்ணிட்டாங்கன்ற கோவத்துல யாருனா அடிச்சிட்டீங்களா?
ஏங்க அவங்க போலீஸுக்கு ஃபோன் பண்ணா வர்றது வாடகை வீடுங்க, சொந்த வீடா இருந்தா பரவாயில்ல.
ம், ம்.
எல்லாமே முடிஞ்சு போச்சு. என்ன டாபிக்கே முடிஞ்சு போச்சு.
ம்.
இப்ப என்னன்னா ஹவுஸ் ஓனர் காலி பண்ண சொல்லிட்டாரு. நான் முன்னாடியே யோசிச்சேன்.
இது எல்லாமே எனக்கு புரியுதுங்க. ஆனா ஒரு லேடீஸ போட்டு இப்படி அடிக்கக்கூடாதுல்ல. இப்படி மோசமா அடிச்சு வச்சிருக்கீங்கல்ல.
நான் அடிக்கவே இல்லைங்க. அவங்களா கீழே வந்து விழுந்தாங்க. அப்பதாங்க அவங்களா படிக்கட்டுல வந்து விழுந்தாங்க. கண்ணு முன்னாடி பார்த்து ஹவுஸ் ஓனர் பார்க்கும்போது
கண்ணெல்லாம் அப்படி வீங்கியிருக்கேங்க. ஒரு கண்ணு கூட இச்சு சிலிண்டருன்னு சொல்லலாம். 2 கண்ணுமே அப்படி இருக்கே.
அதுதாங்க சொல்றேன். அவங்களா வந்து கீழே விழுந்த உடனே படிக்கட்டுல முட்டிக்கினாங்க.
ம்.
மேல துணி இல்லாம மாற இப்படி புடிச்சிட்டு படுத்துட்டு இருக்காங்க ஹவுஸ் ஓனர் முன்னாடி.
ம்.
அதுக்குதான் நான் ஏண்டி இந்த மாதிரி பண்றேன்னு கால்ல ஒரு அப்பதான் கோவம் வந்தது. ஏங்க இந்த மாதிரிலாம் பண்றது தாங்கமாங்க.
ம்.
அவங்க தெளிவா பேசின ரெக்கார்டிங் இருக்கு.
ம்.
போலீஸ் ஆல்ரெடி கூப்பிட்டாங்க.
ம்.
இந்த மாதிரி என்ன எப்ப பார்த்தாலும் ஒருத்தனை வந்து சீண்டி சீண்டி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டே இருந்தா நாங்க இருக்கிறதா என்னங்க பண்றது?
ம். சரி, அந்த ரெக்கார்டிங் இருந்தா அனுப்பிச்சு விடுங்க.
ஆமாங்க, அதையும் போனை எல்லாத்தையும் வச்சுட்டு தான் குடிச்சிட்டு ஜாலியா சுத்தி இருக்கிறேன். எப்ப எப்படி இது பண்ணணும்னு தெரியல.
உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணுமா?
எனக்கு அவன்கிட்ட இருந்து விவாகரத்து வாங்கி கொடுத்துருங்க சார். ஆனா அவனை நீங்க பிடிச்சி ஜெயிலில் போடணும். அவனுக்கு நான் தண்டனை வாங்கியே கொடுத்து அவனை விட மாட்டேன். அவனை நான் என் உயிருக்கு ஆபத்து இருக்கு. போலீஸ்காரங்க தயவு செஞ்சு எதாவது ஆக்ஷன் ஏதாவது எடுங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா லாஸ்ட்ல நான் இப்போ நான் உங்ககிட்ட தான் வந்திருக்கேன். உங்களை விட்டா எனக்கு ஹெல்ப் பண்ண யாருமே இல்லை. ப்ளீஸ் இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க சார், ப்ளீஸ் சார்.